ஆஹா, இன்னைக்கு நம்ம வீட்ல பாத்தீங்கன்னா நைஸ் ஒரு சிக்கன் சுக்கா அப்புறம் பச்சடி. சிக்கன் சுக்கா எப்படி செய்யறது பார்க்கலாமா? Welcome to MATHI'S KITCHEN. இன்னைக்கு நம்ம செய்ய போறது பாத்தீங்கன்னா சிக்கன் சுக்கா செய்ய போற முறையை பார்க்கலாம். நம்ம வந்துட்டு அரைச்சு வச்ச இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கோழி எடுத்திருக்கேன், மூணு பேர் சாப்பிட்றதுக்கு. ஸோ தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வந்துட்டு தயிர் சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம தயிர் சேர்க்கிறோம்னா நம்ம வந்துட்டு சுக்கா செய்ய போறோம்ல, ஸோ கொஞ்சமா புளிப்பு இருக்கணும். நம்ம வந்துட்டு இதை போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிருவோம். சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம், ரெண்டு கரண்டி சேர்த்துக்கோங்க உரப்புக்கு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ரொம்ப சேர்த்துக்காதீங்க, கொஞ்சோடு சேர்த்துக்கிட்டா போதும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் பாத்தீங்கன்னா கரண்டியில கிண்டிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் சென்று அண்ணன் கிண்டுவாரு, இல்லைன்னா எனக்கும் வீணா போயிடும். நல்லா கிண்டி விட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து டெமினேட் பண்ணிடுங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், வினிகர் முக்கியமா சேர்த்துக்கோங்க. சுக்கா நாலு கரண்டி சேர்த்து நல்லா வந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சிருங்க. ஸோ இந்த மாரி நல்லா சுத்தி கொஞ்ச நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்துட்டு ஊற வச்சிருங்க. ஏன்னா அதோட மசாலா அதோட சுக்கா எல்லாமே போயிட்டு அந்த கோழிக்குள்ள இறங்கி நல்லா ருசியா இருக்கும். ஸோ இந்த மாரி நல்லா பதினஞ்சு நிமிஷம் நல்லா போட்டு ஊற வச்சிருங்க. பொருட்கள்லாம் நீங்க போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். எண்ணெய் ஊத்தாம நல்லா வறுத்து எடுத்துடணும். பட்டை மிளகா, கொஞ்சோடு மெழுகு, கருப்பு மிளகு, அப்புறம் மல்லி தேவையான அளவுக்கு நீங்க போட்டுக்கலாம். சின்ன சீரகம், அப்புறம் வந்துட்டு பெரிய சீரகம். இது எல்லாத்தையும் நீங்க போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு நல்லா மெல்லிசா அரைச்சிருங்க. தண்ணி ஊத்தாம நல்லா மெல்லிசா அரைச்சிடணும். சமைக்க ஆரம்பிச்சிடலாமா? இப்போ சட்டியில வந்துட்டு எண்ணெய் ஊத்திடலாம். நீங்க சமைச்சு பாருங்க, சாப்பாடு சிக்கன் சுக்கா அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் மிரண்டுருவாங்க. ஓகே, இது வந்து என்னோட ரெசிபி காய்ஸ். வந்து எண்ணெய் சூடாகணும்னா நீங்க வந்து தேவைப்பட்ட ஜாமான் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாச்சு, இப்போ நம்ம வந்து பட்டையை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சோடு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சோடு வந்துட்டு என்ன அது பேர் மறந்துட்டேன், ஏலக்காயை சேர்த்துக்கோங்க.
ஏலக்காய்.
அப்புறம் வந்துட்டு பூ சேர்த்துக்கலாம்.
மல்லிப்பூவா ரோஜா பூவா?
சமையல் பூ. நம்ம பேலிப்பு சேர்த்துக்கலாம். பிரியாணி இலைன்னு சொன்னாங்க தமிழ்ல. ஓகே, அப்புறம் பாத்தீங்கன்னா நான் சமையல்ல ரொம்ப வந்துட்டு சின்ன வெங்காயம் பாய்ப்பேன். இப்போ நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நம்ம பிசினஸ்க்கும் நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் பாய்ப்போம். ஏன்னா சின்ன வெங்காயம் ரொம்ப ருசியா இருக்கும். ஸோ நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ருசிக்கு தேவைப்படும். ஸோ கண்டிப்பா சுக்கா செய்யும் போதே நம்ம வந்துட்டு பெரிய வெங்காயம் போட்டு ஆகணும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கைப்புள்ள.
வாசமா இருக்கு. ஸோ இதோட ஒண்ணு நிறைய வாசமா சேர்த்துக்கணும் அப்படின்னா நம்மளோட புதினா இலையும் நிறைய சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து டவுன் லிமா பொருளையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ருசியாகவும் நல்லா வாசமாகவும் இருக்கும் நம்மளோட சிக்கன் சுக்கா. ஸ்பைசி நிறைய சாப்பிடுவீங்க அப்படின்னா நிறைய ஊசி மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. நாங்க ஸ்பைசி லவர்ஸ், ஸோ நாங்க வந்துட்டு ஊசி மிளகாயும் சேர்த்துக்கிறோம். ஓகே, நம்ம போட்ட ஜாமான் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பொன்னிறமா ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு போட்டுடலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா வந்துட்டு ஃபுல்லா அரைச்சிட வேணாம், பாதியா அரைச்சா போதும். ஓகே, இஞ்சி பூண்டு வந்துட்டு தேவையான அளவுக்கு ஊத்திக்கோங்க.
இஞ்சி பூண்டு எத்தனை கரண்டி மதி?
ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஒரு கோழிக்கு. ஓகே ஓகே நம்ம பாத்தீங்கன்னா கோழியை நல்லா போட்டு ஊற வச்சிருந்தோம்ல, ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி நல்லா வாசமா இருக்கு. இப்ப நம்ம இதையும் சேர்த்துக்கலாம், மசாலாவோட சேர்த்துக்கோங்க. செம்ம வாசமா இருக்கு. ஸோ சுக்கா செய்யற எனக்கு தயவுசெய்து நல்லா கோழியை ஊற வச்சுக்கோங்க, ஏன்னா அதான் மெயின். ஓகே, இப்ப நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு மொத நம்ம வந்துட்டு வறுத்த ஜாமான் இருந்துச்சுல, வறுத்து நல்லா நம்ம வந்துட்டு மெல்லிசா அரைச்சிட்டோம். ஸோ அதையும் இப்ப நம்ம வந்து மேல சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜும் எல்லாம் சேர்த்துக்கோங்க கைஸ். ஓகே ஓகே இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வேகணும். ஓகே, நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அப்ப நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கைஸ், உங்க வீட்ல என்ன சமையல் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வீட்ல பாத்தீங்கன்னா சிக்கன் சுக்கா சண்டே ஸ்பெஷல். பரவாயில்ல வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து வரட்டும் கோழி. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு கண்டிப்பா தக்காளி இருக்கணும். ஓகேவா? அப்புறம் வந்துட்டு கொஞ்சோடு தண்ணி ஊத்திக்கோங்க. நல்லா கோழி வே வேகணும். ஸோ நீங்க எதுவுமே போடக்கூடாது. கடைசியா வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சோடு. ஓகே, உப்பு நல்லா சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா மூடி வச்சிருங்க. நல்லா கோழி வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் நான் கடைசியா உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே, நம்ம கோழி இப்ப ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோழி வந்துருச்சு காய்ஸ். ஓகே, இப்ப கடைசி கட்ட நம்ம வந்துட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வாசமும் நல்லா ருசியும் சேர்த்துக்கலாம் காய்ஸ். ஓகே, மறக்காம நம்ம வீடியோ வந்து லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோ குக்கிங் லைஃப் வேணும்னா இந்த வீடியோக்கு எனக்கு பத்து கே லைக்ஸ் வேணும். இப்பயே வந்து வந்து நீங்க லைக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. குத்துமல்லி போட்டோன்னு அது வாசத்தை பாருங்க காய்ஸ். ஆ, சிக்கன் சுக்கா உங்க ஹஸ்பண்டுக்கோ உங்க பாய் ஃப்ரெண்டுக்கோ இல்ல வீட்டுக்கு ஃபேமிலிக்கு நீங்க சமைச்சு கொடுக்கலாம். இந்த மாரி நல்லா சிக்கன் சுக்கா நல்லா வாசமா இருக்கு. நம்ம வீட்டுல இன்னைக்கு வந்து நைஸ் சோறு ஆக்கியிருக்கேன். சிக்கன் சுக்கா அப்புறம் பச்சடி வச்சு நாங்க இன்னைக்கு சாப்பிட போறோம். என்ஜாய் பண்ணுங்க.